வணக்கம் நேயர்களே, இப்பொழுது அஸ்ட்ரோ வேர்ல்டு சேனலிலிருந்து செல்வம் பேசுகிறேன். இன்று நாம் காண இருப்பது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் அனைவரும் கண்டுகளித்து எளிய முறையில் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று, நம்ம செய்ய வேண்டிய முறை, அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். செய்ய வேண்டிய பொருள் என்னென்ன வாங்க போகிறோங்கிறத பற்றி பேசுவோம். செய்ய வேண்டிய பொருள், நம்ம வாங்க வேண்டிய நேரம் வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் செய்யணும். அதுக்கு தேவையான பொருள் 7 சிகப்பு துணி, 7 எலும்புச்சம்பழம், 7 வெற்றிலை, 7 கிராம்பு, 7 வசம்பு, 7 பச்சை கற்பூரம், சிகப்பு பேனா, இதை எடுத்துக்கணும். சிவப்பு நூலும் எடுத்துக்கணும். இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பூஜை அறையில் 2 விளக்கு ஏற்றணும். அதில் சிகப்பு துணி திரி போடணும். அதில் வந்து நெய் விளக்கு ஏற்றணும். அந்த பூஜை அறையில் ஏற்றுற விளக்கு நெய் விளக்காக இருக்கணும். இப்போ நம்ம இந்த சிகப்பு துணி சொன்னோம் இல்லைங்களா, அது 7 துணி எடுத்துக்கணும். அந்த 7 துணியில் ஒரு துணி எடுத்துக்கணும். அந்த ஒரு துணியில் வெற்றிலை எடுத்துக்கணும். முதல்ல வெற்றிலையில் சிகப்பு பேனாவில் பிரிந்த என்னுடைய கணவர் விரைவில் வந்து நாங்கள் என்றால் ஒன்று சேர்ந்து இணை பிரியாமல் வாழணும் அப்படின்னு வெத்தலையில் எழுதணும். அது சிகப்பு பேனாவில் எழுதணும். எழுதி வச்சுக்கிறோமா, அந்த துணி மேலே வச்சுக்கிறோம். அடுத்தப்புறம் எலும்புச்சம்பழம் எடுக்கிறோம். அந்த எலும்புச்சம்பழத்துலேயும் சிகப்பு பேனாவில் வெத்தலையில் என்ன மாதிரி எழுதணும், பிரிந்த கணவன் சீக்கிரமாக வந்து நம்மளை இணை பிரியாமல் நம்ம வாழணும் அப்படின்னு எழுதுகிறோம் இல்லையா, அதே மாதிரி எலும்புச்சம்பழத்துலேயும் இது மாதிரி சிவப்பு பேனாவில் எழுதி அந்த வெத்தலை மேலே வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சொன்னோம், கிராம்பு 7, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஒரு இது வசம்பு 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 வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை ஒன்றா சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுடலாம். முடிச்சுன்னா சிவப்பு நூலால் முடிச்சு போட்டுக்கணும். அந்த சிவப்பு நூலில் முடிச்சு போட்டுக்கிட்டோமா, அதே மாதிரி 7 துணியிலையும் ஒன்று ஒன்றா வச்சு நம்ம முடிச்சு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டோமா, அதை அப்படியே வச்சிடுறோமா. சாமி அறையில் 2 நெய் விளக்கு ஏற்றுறோமா, ஊதுபத்தி நல்லா வாசனையான ஊதுபத்தியாக கொளுத்தி வச்சுருக்கணும். இது நம்ம செய்யும் போது அந்த பூஜை அறையே வாசனையாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஊதுபத்தி கொளுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு தீபார்த்தனை ஒரு தட்டில் எடுத்து கிழக்கு நோக்கி நீங்கள் தீபார்த்தனை காமிக்கணும். பிரிஞ்ச உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிங்க. பிரிஞ்ச கணவன் சீக்கிரமாக வரணும், நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிரந்தரமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் தீபார்த்தனை பார்த்து செய்து கும்பிட்டு வேண்டிக்கிடுங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பையில் இந்த 7 முடிச்சையும் போட்டு நைட்டு தூங்கும் பொழுது தலைக்கு மேலே வச்சு நீங்கள் படுக்கணும். வெள்ளிக்கிழமை செய்கிறீங்களா? வெள்ளி 1 நைட்டு, சனி 2, ஞாயிறு 3, 3 நாள் ஆயிடுச்சுங்களா? படுக்கை அறையில் உங்கள் தலை மேலே வச்சு படுக்கிற அந்த முடிச்சு. அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போகணும். ஆத்தங்கரையில் போய் வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணுறீங்கன்னா, கிழக்கு நோக்கி ஓடுற தண்ணியில்
திங்கக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிருது. திங்கக்கிழமை காலையில் போய் ஆத்தங்கரையில் உக்காந்து வடக்கு நோக்கி திரும்பி உக்காந்து வடக்கு நோக்கி ஓடுற தண்ணி எதிர்க்க நீங்கள் உக்காரணும். உக்காந்து அங்கே என்ன பண்ணுறீங்கன்னா 7 வாழை இலை போடுறீங்க. அந்த 7 வாழை இலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பச்சரிசி வைக்கிறீங்க. அந்த பச்சரிசியை வச்சுட்டு 7 மொந்த கலசம், 7 கலசம் சின்னதாக மொந்த வாங்கி அதில் ஒரு பிடி சர்க்கரை ஃபுல்லாக ரொப்பிடுறீங்க. அந்த 7 கலசத்துலேயும் ஃபுல்லாக ரொப்பிட்டு அந்த 7 இலையிலையும் அந்த கலசத்தை என்ன பண்ணணும்னா சிவப்பு இது போட்டு சிவப்பு அந்த சிவப்பு துணியால் சிவப்பு நூலால் கட்டணும். கட்டிட்டு அந்த பச்சரிசி மேலே வச்சிடணும். ஒவ்வொரு 7 இதுலேயும் அதே மாதிரி அந்த மொந்தையை கட்டி பச்சரிசி மேலே வச்சிடுறீங்க. வச்சுட்டு இந்த முடிச்சு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா, அந்த முடிச்சியை அந்த கலசத்துக்கு முன்னாடி வைக்கணும். அதுக்கு பெயர் சர்க்கரை கலசம்னு பேர். இதுக்கு பெயர். அது முன்னாடி வச்சிடுறோமா? அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் அகல் விளக்கு வைக்கிறோம். 7 அகல் விளக்கு வைக்கிறோம். அந்த 7 அகல் விளக்கும் நெய் விளக்காக இருக்கணும். அங்கேயும் 7 திரி சிவப்பு திரியாக இருக்கணும். வச்சுக்கிறீங்களா? வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கிழக்கு நோக்கி பார்த்து அது கீழே நீங்கள் படையில் நீங்கள் பூஜைக்கு என்ன பண்ணுவீங்களோ, அவுள், பொரிக்கடலை, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஸ்வீட்டு எது வச்சு படைக்கிறீங்களோ அதை வச்சு படைச்சி அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்பி வடக்கு நோக்கி திரும்பி கற்பூரம் தீபார்த்தனை பெரிய கட்டியாக எடுத்து தீபார்த்தனை செய்யுங்க. செய்யும் போது மனசுக்குள்ளே உங்கள் குலதெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு உங்கள் இஷ்ட தேவதையும் நினச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கணும். என்னுடைய பிரிஞ்ச கணவர் சீக்கிரமாக வரணும், நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும், நிரந்தரமாக வாழணும் ஒன்று சேர்ந்து அப்படின்னு வேண்டிக்கிட்டு தீபார்த்தனை கொடுக்குறீங்க. தீபார்த்தனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் அதே இடத்துல உட்காடுறீங்க. உட்காந்ததுக்கு அப்புறம் அந்த விளக்கெல்லாம் அணைஞ்சிரும் அரை மணி நேரம் கழிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சர்க்கரை கலசத்தை அதே இடத்துல எங்கே நீங்கள் வாழை இலை போட்டீங்களோ அதே இடத்துல 7 இடத்துல அதை புதைச்சிடணும். அந்த கலசத்தை புதைச்சிடணும். புதைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த முடிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த முடிச்சியை ஓடுற தண்ணியில் ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுறணும்.
அவ்வளோதான். விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்குள்ள வீட்டுக்கு வரலாம். இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா குறைஞ்சது 48 நாளுக்குள்ளே உங்கள் பிரிஞ்ச கணவர் வருவார். அது செய்யும் பொழுது நம்பிக்கையோடு செய்யுங்க. வருவாருங்கிற நம்பிக்கையோடையும் இந்த பரிகாரம் பயன் பெறுங்கிற நம்பிக்கையோடையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாமல் இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.